ஒரு கட்சி தலைவராக வந்து இருந்து கொண்டு இவ்வளவு பெரிய பணத்தை அடித்திருக்கிறாருங்கிறது தான் நம்ம சொல்ற குற்றச்சாட்டு இல்லை, அவர்களுடைய எதிர்தரப்பான குருமூர்த்தி மற்றும் அவர்களுடைய ஆதரவாளர்கள் சொல்கிற குற்றச்சாட்டு. முக்கிய அமைச்சர்களிடமிருந்த இருநூத்தி நாற்பது கோடி ரூபாய் பணம் வாங்கியதற்கான ஆவணங்கள், ஆதாரங்கள் குருமூர்த்தி அவர்களிடம் இருப்பதாகவும், அதை வந்து அது அமித்ஷா காதில் குருமூர்த்தி ஆல்ரெடி போட்டுவிட்டதாகவும் செய்திகள்லாம் இருக்குது. புதிய தலைமுறைக்கு கொடுத்த பேட்டியில குருமூர்த்தி சொல்றாரு, அண்ணாமலையினுடைய வேகமான செயல்பாடுகளே அவர் நீக்குவதற்கு, அவர் பதவி பறிபோவதற்கு காரணம்ங்கிறாரு. நீங்க தான் நினைச்சிட்டு இருக்கீங்க வெளியில ஏதோ பயங்கரமா பண்ணிட்டாரு அப்படின்னு. உண்மையா சொல்றதா இருந்தா அந்த கட்சி அதற்கு மேல் நகராமல் ஸ்டாக்னேட்டடா அங்கே கட்டிப்பட்டு கிடக்கிறதுக்கு காரணமே அண்ணாமலை தான். அண்ணாமலை வைத்து அவர்கள் போட்ட பிளான் தோல்வி, அண்ணாமலையின் எல்லா திட்டங்களும் தோல்வி. அப்படிங்கிறதுனாலதான் இன்னைக்கு அண்ணாமலையை காலி செய்தாக வேண்டும். ஏன்னா அண்ணாமலை முதலில் ரகசியமாக சென்று அண்ணன் எடப்பாடியார் காலில் விழுந்து மன்னிப்பு, பின்னர் டெல்லிக்கு சென்று நிதியமைச்சர் காலில் விழுந்து மன்னிப்பு, பிறகு ஐடிசி கிராண்ட் சோழாவில் காலை உணவோடு சந்தித்த தலைவர்கள் மத்தியில் செருப்படி. செப்டம்பர் ஐந்தாம் தேதி திருட்டுத்தனமாக வாங்கிய சொத்து ஆவணம் கைக்கு வந்தது, அது வெளியே வந்தது. குருமூர்த்தியின் பேட்டியில் உண்மை காரணம் வெளியீடு.
இல்ல, இப்ப அவர் தனி கட்சி தொடங்குவதற்கு ஒரு ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லி அப்ப அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து ரெய்டு நடத்தினாங்க நிர்மலா சீதாராமன்.
அண்ணாமலையார் மணல் சேம்பர்ல நடத்தப்பட்ட ரைடு இருநூத்தி நாற்பது கோடி ரூபாய் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம எட்நூறு கோடி ரூபாய்க்கு இவருக்கு சொத்துக்கள் இருப்பதாக அன்னைக்கு தகவல் வந்துச்சு. அது மட்டும் இல்லை, அதை செஞ்சிருந்தா கூட பிரச்சனை இல்லை.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி விலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
அண்ணாமலை சொத்து விவகாரம் அப்படின்றது இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையா மாறி இருக்குது. அண்ணாமலை எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய்க்கு அவர் வந்து சொத்து வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அதுக்கான டீட்டெயில்ஸை எடுத்து மாரிதாஸ் அவருடைய காணொலியில போட்டு விட அதுக்கப்புறம் சர்ச்சையாகி, சரி ஏதோ மாரிதாஸ் எப்பவுமே அண்ணாமலைக்கு எதிராக தானே இருப்பாரு அப்படின்னு போல பார்த்தோம். ஆனா அப்படி இல்லாம கட்சியுடைய முக்கியமான கல்யாணராமன் அவர் போன்றவர்கள்லாம் வந்து ட்வீட் போடுறாங்க. அது பெருசா வந்து பிஜேபி காரர்களாகவே ட்ரெண்ட் செய்யப்படுகிறது அப்படின்னும் போது அண்ணாமலையை வந்து ஏன் பிஜேபி காரங்களே காலி பண்ணணும்னு நினைக்கிறாங்க என்ற அளவுக்கு அந்த பிரச்சனை போகுது. அவர் சொத்து வாங்கிய விவகாரத்தை அவரும் ஒத்துக்கிறார், ஆமா வாங்கியிருக்கிறார், இயற்கை விவசாயம் செய்வதற்காக வாங்கியிருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு மேல அதுல சர்ச்சை வேணுமா?
அண்ணாமலையை பொறுத்தவரையிலும் அண்ணாமலை பி எல் சந்தோஷ் அவர்களுடைய, அதாவது ரெண்டு சங்கர மடங்கள், உண்மையான சங்கர மடம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு வந்து கர்நாடகாவில் இருக்கிற சிருங்கேரி சங்கர மடம் தான். அதோட பிரான்ச் ஆபீஸ் தான் இங்க இருந்துச்சு.
பிரான்ச் கூட கிடையாது, கும்பகோணம்
அது ஆமா, கும்பகோணம் மடம், அதாவது இங்க கிடையாது, கும்பகோணம் மடம். அதுக்கப்புறம் இவங்க வந்து அதை சென்டருக்கு பக்கத்துல, அதாவது சென்னைக்கு பக்கத்துல மாத்திக்கிட்டோம்னா அதிகாரத்தை தங்கள் பக்கத்துல, அதாவது அரசியல் அதிகாரத்தை தன் பக்கத்தில் வைத்துக் கொள்வதற்காக காஞ்சிபுரத்துல மடத்தை மாற்றி ஒரு பிரான்ச் ஆபீஸா அவர்கள் வந்து நடத்திட்டு இருந்தாங்க. ஆனால் தாங்கள் தான் முதல் மடம்னு சொல்லக்கூடிய இந்த குரூப் என்னன்னா, இவர்களுக்கு ஒரு லாபி இருக்கு இங்க இருக்கக்கூடிய பார்ப்பனர்களை வச்சு. அதுல குருமூர்த்தி இன்னைக்கு அந்த பீடத்தின் தலைவரா இருக்கிறார். அப்போ குருமூர்த்திக்கு கீழே இருக்கக்கூடிய மாரிதாஸ், இன்ன பிற கல்யாணராமன், இவங்க எல்லாருமே வந்து அவங்க நெக்சஸ்ல இருக்கவங்க தான். ஸோ இதற்கு முரணாக கர்நாடகாவிலிருந்து, கர்நாடக சிங்கம் இல்லையா, இப்ப கர்நாடகாவிலிருந்து இங்க வந்ததுனால இன்னொன்னு பி எல் சந்தோஷுக்கு அங்கே இருக்கும் போதே பல ரகசிய ஆபரேஷன்கள், பல பேருடைய ஒட்டு கேட்கிற வீடியோக்கள், ஆடியோக்கள் எல்லாவற்றையும் அவர் சார்பாக ஒரு அதிகாரியாக இருந்து செய்து கொடுத்தவர் தான். அதாவது ஒரு டெடிக்கேட்டட் ஒர்க்கரா இருந்து அவருக்கு செஞ்சு கொடுத்தவர் தான், நம்பகமான ஒரு ஆளா இருந்து செஞ்சு கொடுத்தவர் தான் இந்த அண்ணாமலை. அதனால அதன் அடிப்படையில் தான் இங்க பி எல் சந்தோஷ் அமைத்த அனுப்பி வைக்கிறாரு. ஸோ ஒரு அரசியல்ல வர்றது, அது மட்டும் இல்லாம பெரும் பணத்தை சம்பாதிப்புங்கிற பல கனவுகளோடு கற்பனைகளோடு வந்த இவர் மற்றவர்கள் எல்லோரையும் காலி பண்றாப்புல. நீங்க எண்பது கோடி சொத்து வாங்கி இருக்கிறார் அப்படிங்கிறது வந்து அவர்களே, அதனால்தான் எதிர்கூடாரம் இதை வெளியிட வேண்டிய அவசியம் வந்திருக்கு. இன்னொன்னு, முடிஞ்சது நாலரை கோடிக்கு தான் அவங்க கையெழுத்து போட்டிருக்காங்க. ஆனா எண்பத்தஞ்சு கோடிங்கிறது ஒரு ஊக ஊக மதிப்பு, ஆமா வேல்யூ.
வேல்யூ வேல்யூ வேல்யூ
அதனால இவங்க
அது பதிவு பண்ணும்போது அண்டர் வேல்யூல தான் பதிவு பண்ணுவாங்க.
ஆமா ஆமா அதனால நீங்க வந்து இந்த அதை வந்து இப்ப மறைச்சிருக்காப்புல, அதாவது கொஞ்சம் மழுப்பி நாங்க வந்து இயற்கை விவசாயம் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி மறைத்து பேசியிருக்கிறார். இது ஒரு ஒண்ணுதானா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது மட்டும் கிடையாது. பல்வேறு இடங்களில் ஒரு முக்கிய, அதாவது எதிர்த்தரப்பு முக்கிய அமைச்சர்களிடமிருந்த இருநூத்தி நாற்பது கோடி ரூபாய் பணம் வாங்கியதற்கான ஆவணங்கள், ஆதாரங்கள் குருமூர்த்தி அவர்களிடம் இருப்பதாகவும், அதை வந்து அது அமித்ஷா காதில் குருமூர்த்தி ஆல்ரெடி போட்டு விட்டதாகவும் செய்திகள்லாம் இருக்குது. அது போக நீங்க முன்னாடியே அரசல் புரசலாக, அதாவது காசிப்பா இருக்கிறது தான் இருந்தாலும் நமக்கு தெரிந்தது தானே. அதாவது பத்தாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கான பணம் இவர் வந்து இந்த இடைப்பட்ட காலத்தில் அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இந்த இருபத்தி நாலு வரலும் மூன்று வருடங்களில் அளித்த பணம். இவர் எந்த ஒரு அரசு பதவியிலையும் இல்லை, நீங்க ஒரு அமைச்சராவோ எம்எல்ஏவோ எம்பியாவோ எதுவாகவுமே இல்லை, ஒரு கட்சி தலைவராக வந்து இருந்து கொண்டு இவ்வளவு பெரிய பணத்தை அடித்திருக்கிறாருங்கிறது தான் நம்ம சொல்ற குற்றச்சாட்டு இல்லை, அவர்களுடைய எதிர்தரப்பான குருமூர்த்தி மற்றும் அவர்களுடைய ஆதரவாளர்கள் சொல்கிற குற்றச்சாட்டு. அது மட்டும் இல்லை, அதை செஞ்சிருந்தா கூட பிரச்சனை இல்லை. இங்க இருக்கிற மற்றவர்களுடைய அந்த அரசியல் எதிர்காலத்தையோ அரசியல் திட்டத்துக்கோ இணங்காமல் தன் இஷ்டத்துக்கு தன்னை முதன்மைப்படுத்துவதற்காக இயங்கினார் அப்படிங்கிறத இப்ப அவங்க, அதனாலதான் அவங்க காலி பண்றாங்க.
பிஜேபிக்குன்னு ஒரு திட்டம் இருக்குது, ஒரு நீண்ட கால திட்டம் ஒன்று இருக்குது. இந்த நாடை இந்து நாடா மாற்றணும், சனாதன தர்மத்தை மறுகட்டமைப்பு செய்யணும், வர்ண கட்டமைப்பின் வழியாக பார்ப்பன மேலாதிக்கத்தை நிறுவனம், அப்படின்றது அவங்களுடைய நீண்ட கால திட்டம். அதுக்காக அவங்க வேலை செய்யறாங்க. அதுக்கு பொருத்தமான நபரை தானே தேர்வு செஞ்சு உள்ள கொண்டு வருவாங்க. தலைமைக்கு கொண்டு வராங்க அப்படின்னா அவங்க அண்ணாமலை சாதாரணமா அப்படி கொண்டு வர மாட்டாங்க. எல்லாருக்குமே ஒரு ட்ரெயின் ஆயிருப்பாரு, அல்லது அந்த புரிதல் உள்ளவரா இருப்பாரு, ஒத்துழைப்பாருங்கிற எண்ணம் இருந்திருக்கும்ல.
பி எல் சந்தோஷ் அனுப்பி வைக்கும் போதே இங்க இருக்கிறவர்களுக்கு ஒரு நெருடல், ஒரு ஒரு பிரச்சனை இருந்தாலும் கூட அண்ணாமலை மேல் மற்ற பொதுவா எல்லாருக்குமே இருந்த ஒரு நம்பிக்கை என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு இளவட்ட பையன் தன்னுடைய ஐபிஎஸ் பொறுப்பை உதறிவிட்டு அரசியலுக்கு வரான்னு வர்றாப்புல. இன்னொன்னு, அண்ணாமலையை முன்னிலைப்படுத்துறது இவங்களுடைய நோக்கம் இல்லை, ரஜினியை தான் முன்னிலைப்படுத்தணும்னு நினைச்சாங்க. ரஜினிக்கு பத பின்னாடி இவர் உதவியா வர்றாப்புல. ரஜினியை முன்னிலைப்படுத்தி ரஜினியை அரசியலுக்கு கொண்டு வந்துடுறேன்னு சொல்லி கங்கணம் கட்டிக்கிட்டு இருந்தாரு குருமூர்த்தி.
மாரிதாஸ் கூட அப்படித்தான் பண்ணிட்டு இருந்தாரு.
ஆமா, மாரிதாஸ் எல்லாரும் நின்னாங்க பட படம்.
ரங்கராஜ் பாண்டே
ஆனா ரஜினிக்கு தெரிந்து விட்டது தனக்கு எந்த ஒரு கிரேஸும் இல்லை. இன்னொன்னு, நாம அரசியல் செய்து லாபம் பண்ணுகிற அளவிற்கெல்லாம் நமக்கு தெம்போ திராணியோ இல்லைன்னு சொல்லி அவர் விலகிறார். அதுக்கு பிறகு அந்த இடத்தை ஃபில் பண்றதுக்கு இவர் உள்ள வந்து வர்றப்போ இவர்களுக்கு அப்பமே நெருக்கடி தான். ஆனாலும் இவங்களுக்கு என்ன ஒரு நம்பிக்கை அப்படின்னா, ஒரு இளவட்ட பையன். இன்னொன்னு, நீங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி குருமூர்த்தி கொடுத்த ச ராஜ்தீப் சர்தேசாயிட்ட கொடுத்த அந்த பேட்டியை பார்த்தீங்கன்னா, இந்தியா டுடே பேட்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவர் ராஜ்தீப் கேட்கிறாரு, யாரோ ஒருவர் வருவாங்க, நீங்க கட்சிக்கு வெளியில இருந்து யாரையாவது ஒருத்தங்க வருவாங்க, அவங்க இந்த தமிழ்நாட்டில் பாஜகவை முகிழ்த்தலை செய்வாங்க, நீங்க ஏன் காத்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது, இல்ல இல்ல எங்க கிட்ட க சித்தாந்தம் வலு எல்லாமே இருக்குது, நாங்க ஒரு ஆடானா அவங்கள சேர்த்துக்கிட்டோம்னு சொல்றாப்புல. அப்போ அந்த கேள்வி இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமானது. ஏதாவது ஒரு தலைவன் கிடைத்து விட மாட்டானா, ஏதாவது ஒரு ஆளு இந்த பாஜகவை அப்படி அப்லிஃப்ட் அப்லிஃப்ட் பண்றது கிடைச்சிட மாட்டானான்னு ஏங்கிக்கிட்டு தான் இவங்க இருந்திருக்காங்க. அந்த ஏக்கத்துக்கு அந்த வேக்கமை சரியா பயன்படுத்திக்கிட்டவர் தான் அண்ணாமலை. ஆனா அண்ணாமலை அந்த இடத்துல ஒரு தலைவரா தன்னை காட்டிக்கிட்டாரான்னு கேட்டீங்கன்னா, விளம்பரம் இருக்குது, இளைஞர்கள் மத்தியில ஒரு வகையான பரபரப்பான அரசியல் சூழலை உருவாக்குனார்.
பிஜேபிக்குள்ளேயே அண்ணாமலை ஃபேக்ஷன் அப்படின்றது ஒண்ணு இருக்குது. ஒரு பெரிய செல்வாக்கு பெற்றிருக்கிறாருன்னு சொல்றாங்க. அது இல்லாம இப்ப இந்த எலெக்ஷன்ல அவங்களுக்கு வந்து பெரிய தடையா இருக்க போறது அவங்க தான். ஏன்னா எ-, எடப்பாடிக்கு எதிராக அவங்க வந்து உணர்வுபூர்வமா இருக்கிறாங்க. அண்ணாமலை நீக்கினதுக்கு எதிராக இருக்கிறாங்க. பதினெட்டு சதவீதம் ஓட்டு வாங்கி கொடுத்த ஒரு அண்ணாமலைங்கிற நம்பிக்கை எல்லாம் அங்க இருக்குது.
அவ்வளவு வலுவான ஒரு தலைவராக அண்ணாமலை இருப்பதாக இருந்தால் ஏன் அவரை நீக்கணும்? ஒண்ணு. இன்னொன்னு சொல்ற கேளுங்க, ஏன் ஏன் நீக்கணும் ஒண்ணு.
இல்ல பதினெட்டு சதவீதம் வாங்கி கொடுத்துருக்கிறாருன்றாங்க.
இன்னொன்னு, நேத்து புதிய தலைமுறைக்கு கொடுத்த பேட்டியில குருமூர்த்தி சொல்றாரு, அண்ணாமலையினுடைய வேகமான செயல்பாடுகளே அவர் நீக்குவதற்கு, அவர் பதவி பறிபோவதற்கு காரணம்ங்கிறாரு. அந்த வேகமான துருதுருப்பு அதை அதை வந்து மறைமுகமா சொல்றாரு. என்ன அப்படின்னா, அண்ணாமலையால் பெரிய மாற்றங்கள் நடக்கவில்லை.
நீங்க தான் நினைச்சிட்டு இருக்கீங்க வெளியில ஏதோ பயங்கரமா பண்ணிட்டாரு அப்படின்னு. உண்மையா சொல்றதா இருந்தா அந்த கட்சி அதற்கு மேல் நகராமல் ஸ்டாக்னேட்டடா அங்கே கட்டிப்பட்டு கிடக்கிறதுக்கு காரணமே அண்ணாமலை தான். இன்னும் சொல்றதா இருந்தா பின்னுக்கு இழுத்துதான் அவர் தான். நீங்க ஓட்சோரி வாக்குகளை திருட்டு திருட்டுங்கிறதுல அவங்க எந்த மாநிலத்தையும் விட்டு வைக்கல. அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய கனவுகளை அவர்கள் கண்டிருந்தார். குறைஞ்சது ஒரு முப்பத்து முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜாவது அடிச்சிடலாம் அப்படின்னு அவர்களுக்கு நம்பிக்கை இருந்தது. இந்த ஆட் ஆன் வாக்குகள், அதாவது கூடுதலா சேர்க்கப்பட்ட வாக்குகள் ஏழரை சதவீதம். நீங்க இவங்க வாங்கினதா சொல்லப்படுகிற பதினெட்டு சதவீதத்துல ஏழரை சதவீதத்தை நீங்க கழிச்சு ஏழு சதவீதம் வச்சுக்கோங்க, ஏழரை அரை சதவீதம் விட்டு ஏழு சதவீதத்தை கழிச்சாலே பதினோரு சதவீதம் தான். பதினோரு சதவீதத்துல நீங்க இதர கட்சிகள் பாமக இருக்குது, பாமகவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு நாலஞ்சு சதவீத வாக்குகள் உண்டு.
பாமக இருக்குது,
ஐந்து சதவீதத்தை கழிச்சிட்டீங்கன்னா ஆறு சதவீதம். அந்த ஆறுல ஒரு மூணு ரெண்டரை மூணு சதவீதம் டிடிவி தினகரனோடது. அதுல மூணை கழிச்சிட்டீங்கன்னா ரெண்டு சதவீதம். அப்புறம் பலாப்பழ சின்னம், நீங்க ஓபிஎஸ், ஏசி ஏசி சண்முகம் இவங்கெல்லாம் இருக்காங்க, தேவநாதன், இவர்கள் ஆஹ் இவ்வளவு பேர் வாக்குகளையும் கழிச்சிட்டீங்கன்னா ஏற்கனவே, அதாவது கடந்த தேர்தல்களில் நீங்க எல்முருகனை வச்சு இவர்கள் நகர்த்திய போது எம்எல்ஏக்களை வென்றார்கள்.
ஓபிஎஸ், ஏசி சண்முகம், தேவநாதன் யாதவ், தமிழ் மாநில காங்கிரஸ்.
அதற்கு முந்தைய தேர்தல்களில் எம்பி எம்பிக்கள் இவர்களுக்கு கிடைச்சாங்க. ஆனா இந்த தேர்தலில் ஒரு சீட்டை கூட எம்பியா கன்வெர்ட் பண்ண முடியல. அது மட்டும் இல்லாம பருப்பூர்ல நீங்க சொல்ல, அதாவது வெளியில சொல்றது பதினோரு சதவீதம் நாங்க பெற்றுட்டோம், எங்களுடைய கூட்டணி பதினெட்டு சதவீதம், அதெல்லாம் கிடையவே கிடையாது. நாங்க போட்ட வாக்குகளை ஏழரை எட்டு சதவீதம் போது இதுல என்ன பதினோரு சதவீதம் இருக்குது? அப்போ அது பொய். இந்த பொய் உங்களுக்கு தெரியுதோ, அதாவது மக்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, உள்ள இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களுக்கு தெரியும். இந்த எலெக்ஷன் வரலும் அவங்க காத்துக்கிட்டு இருந்தாங்க. எலெக்ஷன் முடிஞ்சது, எப்பா நீங்க விலகு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தாங்க. அண்ணாமலை தானாக விலகுவதற்கு தயார் இல்லை. கடைசி வரலும் நான், அதாவது ஒண்ணு கட்சி தன் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும், இன்னொன்னு கொங்கு மண்டலம் தன் பகுதியில் இருக்கணும். அதனாலதான் நீங்க அந்த ஈகோனாலதான் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியா நானா கொங்கு மண்டலத்தின் பிரதிநிதி அப்படிங்கிற அந்த ஈகோனாலதான் அவர் வந்து இந்த கூட்டணியை அமைக்க விடாமல் தடுத்தார்.
எடப்பாடி செல்வாக்கு டம்மி, காலி பண்ணிடலாம், நம்ம வந்துடலாம் அப்படின்னு நினைச்சிருக்கலாம்.
அதுதான் அப்படி, அதாவது அப்படிப்பட்ட ஒரு, அதாவது அப்படிப்பட்ட டம்மிலாம் கிடையாதுங்க. அப்படி டம்மியா இருந்தா ஏன் இருபது சதவீதத்துக்கு மேல அந்த கட்சி மீண்டும், அதாவது தனித்து நின்றே வருது இல்லை, தனித்துன்னா தேமுதிகவோட சேர்ந்து இருபத்தி மூணு வருது, இவங்க இருபது சதவீதம் இருபத்தோரு சதவீதம் வந்துடுறாங்கல்ல. அதாவது கொடுத்துட்டு ஜெயலலிதா கொடுத்துட்டு போன நாற்பது நாற்பத்தைந்து சதவீத வாக்குகளை ஒப்பிடும் போது அது குறைஞ்சிருச்சு. ஆனாலும் கூட இதற்கு மேல் குறையாதுங்கிற அளவிற்கு ஒரு ஒரு சாலிடா எங்க ஒரு சதவீத வாக்குக்கு அவன் பேரம் பேசும்போது இருபத்தோரு சதவீதத்தை சாலிடா வச்சிருக்க கூட எடப்பாடி பழனிசாமி கெத்தா, நீங்க இத்தனை பேரையும் கூட்டி வச்சுக்கிட்டு இவ்வளவு தில்லுமுல்களையும் பண்ணியும் கூட உங்களால சோபிக்க முடியலன்னு சொல்ற நீங்க கெத்தா. அப்ப வெளியில உங்களுடைய வார் ரூம் சொல்லுவதையோ சோசியல் மீடியால சொல்றதையோ கணக்குல சேர்த்துக்கிட கூடாது. அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா இந்த அண்ணாமலை வைத்து அவர்கள் போட்ட பிளான் தோல்வி, அண்ணாமலையின் எல்லா திட்டங்களும் தோல்வி அப்படிங்கிறதுனாலதான் இன்னைக்கு அண்ணாமலையை காலி செய்தாக வேண்டும். ஏன்னா அண்ணாமலை
இல்ல காலி செய்யணுங்கிற நோக்கம்லாம் கிடையாது. அவர் வந்து அவர் வந்து பிரதமர் மெட்டீரியல் அவர் சென்ட்ரலுக்கு கொண்டு போக போறோம் அப்படிலாம் சொல்றாங்கல்ல.
கல்யாணராமன் போட்ட இதை பாருங்க. முதலில் ரகசியமாக சென்று அண்ணன் எடப்பாடியார் காலில் விழுந்து மன்னிப்பு, பின்னர் டெல்லிக்கு சென்று நிதியமைச்சர் காலில் விழுந்து மன்னிப்பு, பிறகு ஐடிசி கிராண்ட் சோழாவில் காலை உணவோடு சந்தித்த தலைவர்கள் மத்தியில் செருப்படி. செப்டம்பர் ஐந்தாம் தேதி திருட்டுத்தனமாக வாங்கிய சொத்து ஆவணம் கைக்கு வந்தது, அது வெளியே வந்தது. குருமூர்த்தியின் பேட்டியில் உண்மை காரணம் வெளியீடு. இது எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் இதற்கு மேல் சிஎம் பிஎம் என்று அவன் நினைத்தாலோ அவனது அடிவருடிகள் நினைத்தாலோ பரிதாபத்தில் தான் முடியும்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல. ஸோ இது வந்து ஒரு வெறுப்பு தான். அதாவது அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் கல்யாணராமன் மட்டுமில்ல, யாருக்குமே அங்க இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய எந்த தலைவர்களுக்குமே ஒரு முக்கியத்துவம் கிடைக்காமல் போய்விட்டது.
எல்லா தலைவர்களுக்குமே அண்ணாமலை வேலை வெறுப்பு தான்.
அது பார்ப்பனர்களாக இருந்தாலும் சரி, இந்த லாபிக்குள்ள, அதாவது நான் இந்த தென்னிந்திய இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களின் லாபிக்குள்ள வட்டத்துக்குள்ள இருக்கிறவர்களுக்கு ஒரு பெரிய அடி. அதனால அந்த வெறுப்பும் சேர்ந்துதான் இதுல வேலை செய்யுது. ஆனாலும் இதுல ஒரு உண்மையே இல்லை இவர்கள் பேசியதுல அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நான் சொல்றதை நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து அண்ணாமலை சைட்லைன் பண்ற சைட்லைன் பண்றது கூட கிடையாது. அவர் அப்படியே அதே இடத்துல ஸ்டாக்னேட் பண்ணி வைக்கிறது. தேவைப்பட்டால் நான் நாளைக்கு தாங்கள் சொல்லியதை நிறைவேற்றுவதற்கு மட்டும்தான் இவரை பயன்படுத்துவதாக ஒரு திட்டம்.
இல்ல இப்ப அவர் தனி கட்சி தொடங்குவதற்கு ஒரு ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லி அப்ப அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து ரெய்டு நடத்தினாங்க நிர்மலா சீதாராமன்.
டிசம்பர்ல சந்திரப்பட்டி செந்தில்குமார் அப்படிங்கிற இவரோட மச்சான், அதாவது ஒய்ஃபோட சொந்தக்காரரு, அவருடைய சேம்பர்ல மணல் குவாரியில வந்து அண்ணாமலையார் மணல் சேம்பர்ல நடத்தப்பட்ட ரைடு இருநூத்தி நாற்பது கோடி ரூபாய் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம எட்நூறு கோடி ரூபாய்க்கு இவருக்கு சொத்துக்கள் இருப்பதாக அன்னைக்கு தகவல் வந்துச்சு செய்திகள்ல. ஸோ எதுக்கு சொல்றேன்னா, அந்த ஒரு சொத்து மட்டும் இல்லை, அது போக பல்வேறு பணங்கள் இருக்குது. இவருடைய சொத்துக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், இப்போ அதாவது ரைடுகள், அதுக்கு பிறகு இவர் எவ்வளவு வச்சிருக்கிறாரு. திடீர் திடீர்னு இவர் வந்து அண்ணாமலை வந்து வெளிநாடு போய் படிக்க போகிறேன், நான் பயிற்சி எடுக்க போ
இல்ல அது படிக்கிறதுக்கு தானே, சர்வதேச கல்வி படிக்கிறதுக்கு தானே போனாங்க.
சர்வதேச கல்வி படிக்கிறதுக்கு இல்லை, கத்துக் கொடுக்கறதுக்கு போயிருக்காப்புல. இங்க இருக்கக்கூடிய அவருடைய சம்பாதித்த பணத்தை எல்லாம் முதலீடு செய்ய போயிருக்கிறார் அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் வெளிவந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம நீங்க ஆருத்ரா மோசடி இப்ப கேள்விப்பட்டீங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். அதுல நீங்க ஒரு பத்து சதவீதம் போட்டுட்டீங்கன்னா கூட இருநூத்தம்பது கோடி ரூபாய் அந்த ஒரு டீலிங்ல மட்டுமே. அது போக அண்ணாமலை தலைமை பொறுப்புல இருக்கும்போது பல்வேறு முதலாளிகளிடம் பல கட்டங்களாக மாதம் மாதம் வாங்கப்பட்ட பணம் கோடிக்கணக்கான ரூபாய். அதையெல்லாம் வந்து நீங்க இந்த அமர் பிரசாத் ரெட்டி தான் போய் எல்லாத்தையும் வசூல் பண்ணி கொடுத்தாரு, சரிங்களா? அப்போ அது மட்டும் இல்லாம என் மண் என் மக்கள் யாத்திரை, அதாவது ஒவ்வொரு திட்டத்தையும் வைத்து அதை பணமாக எப்படி கன்வெர்ட் பண்றது. இப்ப நீங்க ஒரு சின்ன கோயில் வச்சிருப்பாங்க, உடனே அடிக்கடி நீங்க வந்து விழாக்கள் நடத்தினா வந்து வசூல் பண்ணலாம்ல. அதே மாதிரி திடீர் இந்த கட்சியை வச்சுக்கிட்டு எப்படிலாம் பணம் பண்ணுவது, அதாவது ஆட்சி பிடி பிடிக்காமலே எப்படி பணம் பண்ணுவது என்பதையெல்லாம் தெளிவா பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு வேலை செஞ்சவர் தான். ஸோ எண்மண் எண் மக்கள் யாத்திரையிலெல்லாம் பல கோடி ரூபாய் பணம் புரண்டது. அதற்காக அண்ணாமலைங்கிற அந்த புது ஃபோர்ஸை நம்பி பல தொழில் முதல முதலாளிகள், கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர்கள், இனிமேல் இவர் தான் தலைவர், இவர் நினைச்சதெல்லாம் டெல்லியில நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்னு இவரும் போய் பார்த்தீங்கன்னா சம் திடீர்னு போய் தனியா ச சந்திச்சு பேசுவார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வரையிலும் அண்ணாமலை மையமாக வைத்து டெல்லி பாஜகவும் இயங்கியது. பெரிய அளவுல அவங்க நம்பிக்கையை நம்பி இந்த அளவுக்கு
இருபத்தஞ்சு சீட்டு இருபத்தஞ்சு சீட்டுன்னு சொன்னாரு.
ஆஹ் அந்த வேகத்தை எல்லாம் அவர்கள் நம்பினார்கள். இப்ப அதான் சொல்றாரு இல்லையா, இந்த வேகம்தான் அவருடைய பதவி பறிப்புக்கு காரணம் அப்படின்னு சொல்றாரு இல்லையா, யாரு? குருமூர்த்தி. இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு படம் மாதிரி உங்களுக்கு புரியும்.
குருமூர்த்தி கூட என்ன சொல்றாருன்னா, இருபத்தி ஆறு எங்களுக்கு இலக்கு இல்லை அப்படின்னு மாதிரி தான் சொல்றாரு. இப்ப நாங்கள் படிப்படியாகத்தான் வளர போறோம், அவசரமா பாஞ்சிட்டு போய் ஜெயிக்கணுங்கிற நோக்கம்லாம் இல்லை அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு இல்லையா? அதை எப்படி பார்க்கிறீங்க?
இருபத்தி ஆறு இலக்கு இல்லை அப்படின்னு குருமூர்த்தி சொல்றத வந்து நீங்க அதை வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். அதுல அப்படி சொல்லிட்டா என்ன அர்த்தம்னா, எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அதனாலதான் நீங்க அவங்க முதல்வர் வேட்பாளர் யாருங்கிறத கூட அவங்க அறிவிக்கல. யாரு பாஜக தரப்புல அவங்க அதிமுகல இருந்து சும்மா சொல்றாங்களே தவிர, நீங்க இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா முன்கூட்டியே இந்த கட்சி இந்த கூட்டணி ஜெயிக்க போறது இல்லைங்கிறத அவர் ஒத்துக்கிட்டு இருக்கிறார். இருபத்தி ஆறு எங்களுக்கு இலக்கு இல்லைன்னு சொன்னா இருபத்தி ஒன்பது தான் எங்களுக்கு இலக்குனாலும் அல்லது படிப்படியா என்ன வேணாலும் நீங்க சொல்லிக்கோங்க, இந்த தடவை நாங்கள் ஜெயிக்க போறது இல்லைன்னு சொல்லியாச்சுனாலே நீங்கள் தோல்வியை ஒற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறது பொருள்.
அண்ணாமலை கூட ஒரு தடவை சொன்னார் இல்லையா, இப்போ அந்த இதே கான்கிளேவ்ல வந்து பேசும்போது டிஎம்கே வந்து நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து ஓட்டு இதுல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது, ஆன்டி இன்கம்பன்சி இல்லை, அது ஜனவரிக்கு பின்னாடி தான் பார்க்கணும், இப்போ வரைக்கும் அவங்க தான் நம்பர் ஒன்னு பார்ட்டியா இருக்கிறாங்கலாம் சொல்லியிருக்கிறாரு.
அதாவது அண்ணாமலை சொல்வதுங்கிறது நீங்க இந்த பாஜக கூட்டத்துக்கு எதிரான ஒரு ப்ரொபோசல். ஆனாலும் ரெண்டு பேரும் தொடர்றது ஒரே புள்ளி தான். இது வேற வழியா சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க அதி திமுகவெல்லாம் வீழ்த்த முடியாது, இன்னைக்கு அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்திருக்கீங்களா, அதுக்கான ஒரு வாய்ப்புமே கிரவுண்ட்ல இல்லை அப்படின்னு தான் சொல்வதன் மூலமாக தன்னுடைய பொசிஷனை அவர் விளக்கியிருக்கிறார். அவளுக்கு இருக்கக்கூடிய உள் முரண்பாடு, ஏற்கனவே கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய எதிர்ப்புக்கு மறுமொழியாக அது திமுக அது திமுக ஆதரவா அவர் பேசியிருக்கிறார். ஆனா பாஜக தரப்பில் இருக்கக்கூடிய நேரடியா இன்னைக்கு எல்லாத்தையும் போய் சந்தித்து ஆலோசனைகள் வழங்கக்கூடிய அளவு இருக்கக்கூடிய குருமூர்த்தி சொல்றது அப்படிங்கிறது இந்த தேர்தலில் தாங்கள் தோற்று விடுவோம் அப்படிங்கிறத கன்ஃபார்மா உத்தரவாதப்படுத்துவதைத்தான் காட்டுகிறது. இன்னைக்கு நீங்க கூட்டணியே அமைச்சாலும் அந்த கூட்டணி வெற்றி பெற போகிறது இல்லை அப்படிங்கிறத முன்கூட்டியே சொல்லிடுறாரு.
இல்ல மெகா கூட்டணி எல்லாம் வரப்போகுது அப்படி இப்படிலாம் எல்லாம் சொல்றாங்கல்ல.
பாஜகவுக்கு ஒரு இலக்கு இருக்கலாம், அதாவது இலக்கு எதுவுமே இல்லாம இருக்கலாம். எங்களுக்கு வெற்றி தேவையில்லை, அது என்னன்னு போனாலும் பரவாயில்ல, நாங்க வந்து பெர்சன்டேஜ் வைஸ் வளர்ந்தா போதுங்கிற அளவுல அவங்களுக்கு தேவை இருந்தா போதும், அல்லது இருபத்தி ஒன்பதில் சீட் கன்வர்ஷன் நடந்தா போதும்னு நினைக்கலாம். ஆனா அதிமுக அதிமுகவுக்கு பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டும், குறைந்தது ஒரு பாதிக்கு பாதியாவது அடிச்சு தீரணுங்கிற ஒரு தேவை இருக்கு இல்லையா? அதனாலதானே நீங்க அவர் ஒரு நான் இருந்து இவ்வளவு நாள் பத்து தோல்விகளை சந்திச்சிட்டேன்னு சொல்றாங்க.
ஆட்சிக்கு ஆட்சிக்கு வர்றமோ இல்லையோ அவங்க ஒரு ஒரு மினிமம்
நான் வந்து ப்ரொக்ரெசிவா வளர்த்திருக்கிறேன், குறைஞ்சபட்சம் கடந்த தேர்தலை விட இப்ப நான் அதிக வெற்றி பெற்றிருக்கேன்னு சொல்லணும்னா அதிமுக தொண்டர் மத்தியில நாம தான் வெற்றி பெற போகிறோம்னு அழுத்தமா சொல்லணும்ல. அதுக்கான இடத்தை இது அடை அடிக்கிறது. இந்த கூட்டணியே வெல்லாதுங்கிறத முன்கூட்டியே நீங்க அறிவிச்சிட்டீங்கன்னா
அப்படின்னா இப்ப பி அதிமுக தோத்து போய்விடும் அப்படின்னு சொன்னா அவங்களுடைய ஓட் ஷேர் வந்து இப்போ தரக்குறையா இருக்கிறவங்களும் போட மாட்டாங்க.
கண்டிப்பா
இதுல தோத்துட்டாங்கன்னா அதிமுக மொத்தமா அழிஞ்சு போயிடும்.
ஏற்கனவே இந்த கூட்டணி மேல மிகப்பெரிய அதிருப்தி இருக்குது. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த பத்தொன்பது சதவீத வாக்குங்கள்ங்காங்க, அது மோடிக்கு மேல் விழுந்த வாக்கு. இவர் அதாவது பாஜக கூட சேராததுனால் அதிமுகவுக்கு விழுந்த வாக்கு இருபத்தொரு சதவீதம். ரெண்டையும் கூட்டினீங்கன்னா புரிஞ்சுக்கங்க, மோடி வேண்டும்னு சொன்ன கூட்டம் போட்டது பத்தொன்பது சதவீதம், மோடி வேண்டாம் அப்படின்னு சொன்ன அதிமுக காரர்கள் போட்ட ச வாக்கு இருபத்தோரு சதவீதம். ரெண்டையும் கூட்டம் எப்படி கூடும்? அந்த கணக்கே தப்பு இல்லையா?
இப்ப கிட்டத்தட்ட தோல்ல ஏறி உட்காந்து தண்ணிக்குள்ள முக்குற மாதிரி ஆகி போச்சு.
அவ்வளவுதான். இப்போ எடப்பாடி பழனிசாமியை காலி செய்யணும், அதுக்கு தான் இவங்க வேலை செய்யறாங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்போ இப்ப நடக்கிற தேர்தலோ அல்லது இப்ப நடக்க போகிற இந்த பிளானோ என்பது படிப்படியா வளரும்னா நீங்க அந்த வாக்கு எங்கிருந்து வரும்? குறைந்தபட்சம் வாக்கே வரட்டாலும் பரவாயில்ல, திமுகவே வளர்ந்தாலும் பரவாயில்ல, எடப்பாடி பழனிசாமி கையில் இருக்கக்கூடிய அதிமுகவை அழித்து முடிச்சிட்டோம்னா, அந்த மாதிரியான நபர்களே இல்லாமல் இருந்தால் பிற்பாடு அதை வாக்குகளாக தங்கள் பக்கம் திருப்பிக் கொள்ளலாம்ங்கிற அளவுல தான் பிஜேபி இயங்குகிறதுங்கிறத தான் இந்த ஸ்டேட்மெண்ட் காட்டுதுங்கிறது என்னுடைய கருத்து.
இதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஸ்ட்ராட்டஜி.
அவ்வளவுதான்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி. நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.